மதுரை ஒரு பேஸ் கேம்பாக மதுரை மாவட்ட ஆணையாளரை வந்து மையப்பகுதியாக வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் மற்ற மாவட்டங்களில் பிற மாவட்டங்கள்லேருந்து இது முதலமைச்சர் மற்றும் தலைமை செயலர் இவங்களோட ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு நம்மளோட எங்கள் துறையின் அமைச்சரும் அங்கே தான் முகாமிட்டிருக்காரு, செக்ரட்டரி அங்கே தான் முகாமிட்டிருக்காங்க.
சிவா கிட்ட போ.
தேவைக்கேற்ப அந்த மதுரையிலேருந்து அந்த ஸ்பாட்லேயே கூகுளில் எங்கே போகணுங்கிறதுக்கான ஏற்பாடு இங்கே மட்டும் இல்லை. அதே மாதிரி நமக்கு மதிப்புரிய விக்ரம் ராஜா போன்றவர்கள்லாம் சிலது வந்து திருப்பூர்லேருந்து போகிறது வந்து சென்னை வந்து போக வேண்டியதில்லை. சென்னை பக்கத்தில் இருக்கிறது பூரா நாங்கள் கலெக்ட் பண்ணி அனுப்புகிறோம். மற்ற பகுதியெல்லாம் அவங்க டைரெக்டாக அனுப்புகிறாங்க. ஸோ டோட்டலி ஃப்ளெக்சிபிளாக மனக்கு ஒரு மேயர் சொன்ன மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் அங்கே மழை நிற்கணுங்கிற இதில் இன்றைக்கி சற்று குறைந்திருக்குங்கிற ஒரு நல்ல செய்தி இருக்குது. மிக விரைவில் எப்படி சென்னையில் எல்லாரோட ஒத்துழைப்போட வந்ததோ முதலமைச்சர் சொன்ன மாதிரி இதை ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு சொல்லுவோம். தொண்டு நிறுவனங்கள், அரசாங்கத்தோட அனைத்து துறையினர், உள்ளாட்சி அமைப்பு எல்லாரும் சேர்ந்து, பத்திரிகை துறை நண்பர்கள் சேர்ந்து பணியாற்றி ஆகிய மீட்டெடுக்கான முழு வீச்சில் எல்லா இடமும் பணி நடக்குது.
சார், இந்த எண்ணூர் எண்ணெய் கழிவு பணி ஸ்டேட்டஸ் என்ன இதுல இருக்கு சார்?
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, மதிப்புரிய யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்கள் ஸ்பாட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. மதிப்புரிய மேயர் எல்லாருமே அந்த ஸ்பாட்டில் போய் பார்த்துருக்காங்க. ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று மாநில லெவலில் இருக்கிற ஒரு குழு தலைமை செயலர் தலைமை ரெகுலராக மீட் பண்ணி அதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் நம்ம வந்து மாநகராட்சி பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர் தலைமையில் பல் துறைகளோட குழுக்கள் ஆல்மோஸ்ட் நம்ம 200 மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் ரிமூவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் 60,000க்கு மேற்பட்ட லிட்டர்கள், அந்த லிட்டரில் நீங்கள் ரஃப்லி பார்த்தீங்கன்னா ஒரு 20%, ஒரு 20,000 லிட்டர்கள் வந்து இந்த எண்ணெய் கசிவை எடுத்திருக்காங்க. அங்கங்கே வல்லுநர்கள் சுற்றுப்புற சூழல் துறையில் அந்த ஸ்பாட்லேயே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 400 மருத்துவ முகாம்கள் மேயர் சொல்லி மற்றும் நம்ம துறை சொல்லி அதை நடத்துகிறோம். குறிப்பாக சுவாச நோய், தோல் நோய், அப்புறம் கண் தோன்ற நோய்க்கு பண்ணி அந்த ஏரியாவில் மணல்கள் ஓரளவுக்கு சீரானால் கூட தனியாக ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக மீன்வள பாதிப்பு எந்த நெட்டு சேதம் எவ்வளோ அந்த மாதிரி அனைத்து தரப்புலையும் நம்ம வந்து ஒரு ஆதிதிராவிட காலனியில் வீடுகள் பாதிப்பு, சேதங்கள், அதற்கு நிவாரணம், மற்ற ரெகுலர் நிவாரணம் மற்றும் அந்த பகுதியில் சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டு தொடர் பணி நடந்து கொண்டே இருக்குது. மணலையும் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை மனக்குரிய மேயரோடையும் சேர்ந்து நம்ம நீர்வள ஆதாரத்துறையோட டிஸ்கஸ் பண்ணி சுற்றுப்புற சூழலோட அங்கீகாரத்தோட அந்த பணிகளும் செல்றோம். அனைத்து பகுதிகளும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. Thank you.
இப்போ அகற்றும் பணி எவ்வளவு நாள்ல முடியிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது டெஃபினட்டாக நான் சொல்கிறேங்க, இதை நம்ம வந்து கெடு நிர்ணயிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சுற்றுப்புற சூழல் பாதிப்புனா ஹேபிட்டாட்டையே திருப்பி கொண்டு வரணும். எண்ணெயெல்லாம் எடுத்தால் கூட அந்த பகுதியில் அந்த உயிரினங்கள் திருப்பி வரத்துக்கு நம்ம தொடர்ந்து அனைத்து வல்லுநர்களின் கருத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்லணுமே தவிர்த்து ஒரு அதிகாரி லெவல்லையோ நாங்கள் வந்து ஒரு இன்றைக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னு. பட் மிக முதலமைச்சரோட டைரக்ஷன், இன்றைக்கி யூத் வெல்ஃபேர் மினிஸ்டரோட டைரக்ஷன், எங்கள் துறையின் அமைச்சரோட டைரக்ஷன், சுற்றுப்புற சூழல் துறையோட டைரக்ஷன், அந்த ஏசிஎஸோட டைரக்ஷன், தலைமை செயலரோட டைரக்ஷன், வல்லுநரோட எவ்வளோ விரைந்து முழுமையாக அதை எடுக்கணுமோ அந்த கசிவை அதில் வல்லுநர்களோடு சேர்ந்து பண்ணோம். அதற்கு தேவையான பாதுகாப்பு கவசங்கள் இருக்கணும். அது முழுமையாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. தொடர்ந்து மேயரும் போகிறாங்க, நானும் தொடர்ந்து அந்த பகுதிக்கு ஆய்வு மேற்கொண்டே வரேன். அந்த ஒரு கமாண்ட் சென்டரில் பர்மனெண்ட்டாக ஆள்கள் போட்டிருக்கோம், இன்க்ளூடிங் ஹெல்த் கேம்ப், அனைத்து துறை அதிகாரிகள்.
பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாடு துறை மாநகராட்சி சார்பாக தனியாக ஏதோ அறிக்கை கொடுக்கறதுக்கு ரெடியா
சிவா புடிச்சினு.
மாநகராட்சியோட பணி வந்து கணக்கீடு எடுக்கிறதுங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த கணக்கீடு அவ்வப்பொழுது நம்ம எடுத்து இந்த மாவட்ட குழுக்கும் மாநில குழுக்கும் சமர்ப்பிக்கிறோம். தற்பொழுது இந்த மழை காரணமாக எல்லாரும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு அந்த அப்டேட் வந்து சுற்றுப்புற சூழல்லேருந்து கிடைக்கல, மீன்வளத்துறையிலேருந்து கிடைக்கல. அனைத்து துறையினரும் முடுக்கிவிட்டு அந்த பணிகளும் எந்த ஒரு சுணக்கம் இல்லாமல் இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் பாட்டோல் போன்ற அந்த பணிகளும் சுணக்கம் இல்லாமல் இந்த நேரத்தில் அதையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். நன்றி.
மிக்ஜாம் புயல்.